இப்போ இவ்விடத்துக்கு வந்தே அரை மட்டும் ஆகுது, இன்னும் இல்லையடா இவன். ஐயோ பேச்சுன்னு சொன்னா பெரிய பாஞ்சூலட்டி அது இதுன்னு சொல்லி சொல்லிக்க இன்னும் இல்லை பேசி வேலப்பா காத்துக்கொண்டு நின்று நின்று கால் ரெண்டு நோது. இவனுகள் கூட்டாளி மாறாமா கூட்டாளி மாறு தான் இனி கூட்டாளி மாறன்னு தான் கூட்டாளி மாற இனி அஞ்சு நிமிஷத்துல வாரேன்னு சொல்லிக்கொண்டு ரெண்டு அவருக்கு பிறகு வாரு. ஆ மச்சான் பொக்க போம் பாப்போம் பாப்போம்மா. ஆ வந்தா எந்தேண்டா எந்தேண்டா சும்மா ஒரு ஒரு வேடொண்டிக்கோணுமே சும்மா சேத்துல நாட்டின கம்பு மாறி அங்களைக்கும் எங்களுக்கும் ஆடி ஆடி வாரன்னு செல்லக்கொள்ள வாரல்ல எவ்வளோ நேரமான அனுப்பி வத்துல நிற்க தெரியுமா உனக்கு? சரி நீ வீட்லேயே சின்ன சின்ன வேலை அதுக்கு பொடிய மாறு இல்லையடா. இப்போ நாங்கள் பொடிய மாறு இல்லையே கல்யாணம் முடிச்சே அதுதான் கொஞ்சம் ஒய்ஃபை கொஞ்சம் கூல் பண்ணிட்டு வீட்லேயே சின்ன சின்ன வேலையில செஞ்சு பிள்ளைகளை ரெடியாக்கி எல்லாம் செஞ்சு மேல் கழுவி விட்டு வீட்டு வேலையில் கொஞ்சம் வீட்டு வேலை நூற்றுக்கு நூறு செய்யாமல் ஒரு இருபத்தஞ்சி வீதம் செஞ்சு ஒய்ஃபை சேவ் பண்ணிட்டு தான் நாங்கள் வாரேன். நீ அதை எப்படியேடா நீ கேஸு நீ கல்யாணம் முடிச்சு அப்போ நாங்கள் எந்த முடிச்சிக்கி ஆ கல்யாணம் முடிக்க அப்போ நாங்கள் எந்த முடிச்சிக்கி நாங்களும் கல்யாணம் தான் முடிச்சிக்கி நாங்கள் தான் புள்ள குத்தி தான் பெத்திக்குது நான் நேரத்தோட வரலையா? சரி சதி நீ வர வர இப்போ விடாதே நீ கல்யாணம் முடிச்சேடா நாங்கள் பொடிய மாறு மாறு இல்லை நீ நீ அடே நீ நீ எப்படி கல்யாண பொஞ்சாதி மாற தலையை தூக்கி வச்சுக்கொள்ளாதேன்னு சொல்லிக்கேடா உனக்கு. நாங்கள் நாங்கள் பாரு நீ இல்லையே மெச்சடிக்கிறதுக்கு போவா, நாங்கள் ட்ரிப் போவா, நான் இங்கேக்கு போவா அங்கேக்கு போவா அப்படி செய்யவா அது கேட்டு கேட்டு ஏறி. அடே நாங்கள் அப்படி இல்லைடா ட்ரிப் போகிற மெச்சடிக்க போகிற சோத்தை போட்டு கொண்டு வா, தண்ணியை கொண்டு வா, காலை அமுக்கு, தலையை மசாஜ் பண்ணு அண்ணன் அப்படி ரூல்ஸ் போட்டு போட்டு நிற்க நாங்கள் நீ எல்லாம் வீட்டில் போட்டு கொண்டு அப்படி செய்வா இப்படி செய்வான்னு வைப்பிட்டு முந்தானே பிடிச்சிக்கோ நாங்கள் நீங்கள் சும்மா உணவுகளுக்கு எல்லாம் கல்யாணம் இருந்தீங்கன்னா இடுப்பு முள்ளு சீவன் இல்லாமல் ஆம்பளை மாதிரி நெஞ்ச புண்ணு போட்டு கொண்டு இல்லையடா வாரன்னு சொல்லக்கூட வாரன்னு சொல்லி ரெடியாகி கொண்டு வாவே. பெரிய டோக் போடணும் பெரிய டோக் போடணும் வைஃப் கண் முழிச்சாக்க உனக்கு வெளியே போகிறதுக்கு விடாதன்னு சொல்லி பயந்து ஒய்ஃபுக்கு முன்னாடியே நீ எலும்பி காமரா லைட்டை போட்டால் ஒய்ஃபுக்கு முழுப்பு வந்து நான் போகக்கூடாதுன்னு சொல்லி இருட்டிலேயே ரெடி ஆகி கொண்டு வந்துட்டு எங்களுக்கு நீ பெரிய டோப் போடு என்னடா அது எப்படி நீ சொல்லுங்க? எப்படி சொல்லு? உனக்கு கைலிக்கு ஒச்ச பாரு ஒச்ச ஓட ஒச்சன்னு வச்சு இருட்டில் ஒய்ஃப்ட ஒச்ச கெட்டிக்கு வந்தேன் இவத்தில் பெரிய டோக் போடு என்னடா நீ?
Oh no! These nuts, these, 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 these nuts, these, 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 these nuts, these, these, these.